சகோதரா சகோதரி, உன் தைரியத்தை விட்டு விடாதே. நம்மளை பயமுறுத்துகிற மனுஷர்கள் நம்மளை சுற்றில இருப்பாங்க. ஏன்னா நம்ம எப்பவுமே பயந்து கொண்டே இருக்கிறோம் இல்லையா? பயம் நம்மளை அடிமைத்தனத்துக்கு கொண்டு போயிடுங்க. ஆனா ஆண்டவர் இப்பொழுது உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கிறார். தைரியமா இரு. எப்படி தைரியமா இருக்கிறது? ஏசப்பா சொல்றாரு, நான் உன்னோட கூட இருக்கேன் இல்லையா, நீ பயப்படாத, தைரியமா இருன்னு சொல்றாருங்க. உங்களுக்கு இதை செய்யணும்னு நேரிடுதா? படிக்கணும்னு வாய்ப்பு கிடைச்சிருக்கா? தைரியமா படிங்க. உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து நானே. உங்களுக்கு தொழில் செய்யணும்னு ஒரு ஆர்வத்தோடு இருக்கீங்களா? ஒரு செயலோடு இருக்கீங்களா? தைரியமா செய்யுங்க. சூழ்நிலையை கண்டு பயப்படாதீங்க. ஐயோ யார் என்ன சொல்லுவா, இப்படி ஆகுமா அப்படி ஆகுமான்னு எதை குறிச்சும் பயப்படாதீங்க. விசுவாசம் வந்து விட்டாலே தைரியம் வந்து விடுங்க. பயம் என்ற இருள் உங்களை விற்று அகன்று போகும். தைரியம் என்ற ஒரு வெளிச்சம் உங்கள் இருதயத்தில், ஒவ்வொரு இருதயத்திலையும் பிரகாசிக்க கடவது. அமேன், அமேன்.